ஹாய் கைஸ், வணக்கம் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அஸ்தி ரோட்டில் வந்துட்டு இருந்தோம். வந்துட்டு இருக்கும்போது ஒரு பொலிரோ வந்து பஞ்சு ஏற்றிட்டு வந்துருக்குது. பஞ்சு ஏற்றிட்டு வந்து பள்ளத்தில் விட்டு அப்சைட் ஆயிடுச்சு. ஆனால் ஃபுல் டிராஃபிக்கு பாருங்கள். அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். அந்த வண்டி கொஞ்சம் ரைட்டில் ஏரியா வந்திருக்கலாம் பாருங்கள். இடம் நல்லாவே இருக்குது இந்த இடத்துல. ஆனால் வந்து லெஃப்டில் ஏறி போயிருக்கிறாங்க. லெஃப்டில் ஏறி போனோன்னா வண்டி பள்ளத்தில் வீல் இறங்கி அப்சைட் ஆயிடுச்சு.
कट जाएगा गाड़ी अब।
அது ஹைட்டு வேறையா பஞ்சு, அது அப்படியே அப்சைட் ஆயிடுச்சு. நாங்களும் வந்து நிற்கிறோம் ஒரு நாலு மணி நேரம் மட்டும் பாருங்கள். நாலஞ்சு மணி நேரம் இருக்கும் நாங்கள் வந்து. நம்ம சிஜி வண்டியை அதில் விட்டு ஆட்டி பார்த்தாங்க, வண்டி எடுக்க முடியல. அதனால் மறுபடியும் ரிவேஸே போயிட்டாங்க. ரிவேஸ் போட்டு நம்ம வந்து கல் போட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. நம்ம வண்டிக்கிட்ட கிளம்பிட்டோம். Bye guys.